ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை சீரீஸோடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இந்த சீரீஸில் கடந்த சில நாட்களாக ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் வர ஆச்சாரியர்களை பற்றி தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளுக்கு பெருமாள் தான் முதல் ஆச்சாரியன் அப்படின்றதுல ஆரம்பித்து பெருமாள், தாயார், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார் அப்படின்னு நான்கு பேர்களை பற்றி நம்ம இந்த சீரீஸில் தெரிஞ்சிட்ருக்கோம். இதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு அடுத்த ஆச்சாரியனான நாதமுனிகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது எல்லாத்தையும் நம்மளுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக அழகாக அவருடைய சரித்திரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்கார் வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள்.
I hope நீங்கள் எல்லாரும் வருண் ஸ்ரீவத்சனுடைய சேனலான சனாதனம் சிம்பிளிஃபைடையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துண்டும் கேட்டுண்டும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுருக்கேள் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இன்னையோடைய எபிசோட்ல போய் நம்ம என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸோ ஆச்சாரியர்களுடைய வைபவம், குரு பரம்பரா வைபவம் இப்போ தொடர்ச்சி நடந்துட்டு இருக்கு. இந்த சங்கிலி தொடரை நம்ம பார்க்கறதுக்கு பார்ப்போம் ஃபர்தரா. இப்போ நம்மாழ்வார் வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், நம்மாழ்வார், விஸ்வசேனர், நம்மாழ்வார் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எதுனா நாதமுனிகள்ங்கிற முக்கியமான ஆச்சாரியரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இதுக்கு முன்னாடி மங்கள ஸ்லோகங்களை நம்ம குரு பரம்பரா மங்கள ஸ்லோகம், குரு பரம்பரா வந்தனத்தையும் மங்கள ஸ்லோகங்களையும் நம்ம இப்போ பார்ப்போம், சொல்லுவோம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமத் ஸ்ரீமதாதிவஞ்சடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ, ஸ்ரீ வேதாந்த குரவே ஸ்ரீமதே ஸ்ரீ வேதாந்த குரவே நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீ பராங்குசதாசாய நமஹ, ஸ்ரீமத் யாமுனமுனயே நமஹ, ஸ்ரீராமமிஸ்ராய நமஹ, ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமஹ, ஸ்ரீமன்னாதமுனயே நமஹ, ஸ்ரீமதே சடகோபாய நமஹ, ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமஹ, ஸ்ரீயை நமஹ, ஸ்ரீதராய நமஹ. ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுரபதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி தృణாய மேனேஹ அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
மாதா பிதா யுவதய தனயா விபூதி சர்வமேன நியமதேன மதன்வயானாம் ஆத்யஸ்தன குலபதோர் பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாஹ. பூதம் தரத்தம கதாத்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குச முனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருப்யஹ தத்குருப்யச்ச நமோ வாகமதீமஹே விருணீமஹே சதத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி. என்னுயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யானடைவே அவர் குருக்கள் நிறை வணங்கி பின்னருளால் பெரும்பூதூர் வந்தவள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்று வரை முன்னிட்டு எம்பெருமானும் திருவடிகள் அடைகின்றேனே. வேதாந்த தேசிக யதீந்திர கடாட்சலப்த திரையந்த சார அனவத்திய குணம் புதாக்ரியம் நாராயணாத்ய யதிதுரிய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகர ஆஸ்ரயாமஹா. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹா. இப்ப ஸ்ரீமன் நாதமுனிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம், சரியா? நாதமுனிகள் அப்படிங்கிறவர் ஆனி மாசம் அனுஷ நட்சத்திரம் கூடினா பௌர்ணமி கூடின சுப தினத்துல புதன்கிழமை அன்னைக்கு, அதுவும் நித்திய சூரிகள்ல ஒருவரான கஜானனர், விஸ்வக்சேனருடைய சேனை முதலியோருடைய சேனாதிபதிகள்ல ஒருவரான கஜானனருடைய அம்சத்தோட ஆனி மாசம் அனுஷ நட்சத்திரம் பௌர்ணமி திதி கூடின புதன்கிழமை கூடின சுப தினத்துல சடவர்ச்சன கோத்திரத்துல சொட்டை குலத்துல அவதாரம் பண்ணவர் ஸ்ரீமன் நாதமுனிகள். இவ அப்பா பேரு ஈஸ்வர பட்டாழ்வான் அப்படின்னு பேரு. ஈஸ்வர பட் ஈஸ்வர முனிகள்னு பேரு. ஈஸ்வர பட்டாழ்வான்னு கூட சொல்லுவா, ஈஸ்வர பட்டர்னு பேரு. இந்த ஈஸ்வர பட்டருக்கு அவதரித்தவர்கள் தான் ஸ்ரீமன் நாதமுனிகள். இவருடைய இயற் திருநாமம் வந்து ஸ்ரீ ரங்கநாதன் அப்படின்னு பேரு. ரங்கநாதனை தான் நம்ம சுருக்கி நாதமுனிகள்னு கூப்பிடுறோம். ஏன் நாதமுனிகள் அப்படின்னு பேருனா, இவர் யோகாபியாசத்தை வல்லவர், அதுவும் அஷ்டாங்க யோகத்துல மிகவும் வல்லவர். இவர் பூர்வ சிகையில தொட்டை குலத்துல சடவர்ச்சன கோத்திரத்துல காட்டு மன்னார் கோவில் என்கிற வீரநாராயணபுரம் வீராண ஏரி இருக்கிற இடத்துல அவதாரம் பண்ணார். ஆக்சுவலி இவருடைய அவதார ஸ்தலம் எதுனா குப்பங்குழின்னு பேரு. காட்டு மன்னார் கோயில் தான் அவரோட அவதார ஸ்தலம். ஆனா அவரோட அவதார ஸ்தலத்துக்கு பக்கத்துல அவர் இருந்த திருமாளிகை இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு குப்பங்குழி சதுர்வேதி மங்கலம்னு பேரு. இன்னமும் கூட நம்ம போய் சேவிக்கலாம். நாதமுனிகள் ஆள வந்தார் திருமாளிகைன்னு பேரு. அங்க அவருடைய ஆராதன மூர்த்தியோட சேவிக்கலாம், நாதமுனிகளுடைய ஆராதன மூர்த்தியோட. சரி, நாதமுனிகள் பிற்காலத்துல என்ன பண்ணார்னா வங்கிபுர தாட்சியோட பெண்ணான அரவிந்த பாவைங்கிற நல்லால திருமணம் பண்ணிண்டாராம். இதனுடைய தவ பய இந்த பயனா இல்லறத்துடைய நற்பயனா அவருக்கு ஈஸ்வர பட்டாழ்வான் என்கிற ஈஸ்வர முனி அப்படிங்கிற குழந்தைகள் பிறந்தாராம். அந்த ஈஸ்வர முனியோட குழந்தைக்கு பிறந்தவர் தான் நம்ம ஸ்ரீவைஷ்ணவ சிம்மமான வாதி சிம்மமான ஆள வந்தார் அப்படிங்கிற ஆச்சாரியன் அவருடைய திருப்பேரனார். சரியா? நாதமுனிகளோட திருப்பேரனார் தான் ஸ்ரீமத் ஆள வந்தார் என்கிற யாமுன முனி, ஸ்ரீவைஷ்ணவ தர்சன பிரவர்த்தகர் அவர். சரி, இப்ப நாதமுனிகள் அவதாரம் பண்ண கஷேத்திரம் வரைக்கும் இதுக்கப்புறம் நாதமுனிகள் என்ன பண்ணார்னா தன் ஊர் பெருமாளான மன்னாருக்கு மன்னாருக்கு காட்டு மன்னார் என்கிற வீரநாராயண பெருமாளுக்கு கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருந்தாராம். ஏன் இந்த பெருமாளுக்கு காட்டு மன்னாருக்கு காட்டும் மன்னார் அப்படின்னு ஒரு திருநாமம்? ஏன்னா நாதமுனிகளை கொண்டு நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினை தந்தருளினவர் இந்த பெருமாள்னால நம்ம அவருக்கு ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கோம் பெருமாளுக்கு. அதனால இவருக்கு காட்டும் மன்னார் அப்படின்னு பேர். நம்ம கை விளக்க நாதமுனிகளை கொண்டு நமக்கு மிகப்பெரிய பிரகாச தீபமான நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தந்தருளினாராம் இவர். அதனால இவருக்கு பேர் காட்டும் மன்னார் அப்படின்னு திருநாமம் உண்டு. சோ நாதமுனிகள் இதுக்கு அடுத்தது என்ன ஆச்சா, நாதமுனிகள் என்ன பண்ணாராம், சில காலம் கழித்து வடதேச யாத்திரைக்கு புறப்பட்டாராம். முதல்ல வடதேச யாத்திரைக்கு புறப்பட்ட இடங்களுக்கு, அதுவும் மன்னாரோட நியமனத்தோட காட்டு மன்னார் வந்து அச்சயன முகமா நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு அவருக்கு வந்து சொல்ல அவர் வடதேச யாத்திரைக்கு போனாராம். குறிப்பாக எங்கெங்க திவ்ய தேசங்களுக்கு புறப்பட்டார்னா மதுரா, அதுக்கு இது முதல்ல அயோத்தி, அயோத்திக்கு அப்புறம் தென் திசையில அந்த வட திசையில உள்ள சால கிராமங்கள், சால கிராமம்ங்கிற முக்கிநாத்து, முக்கிநாத்துக்கு அப்புறம் துவாரகை, துவாரகைக்கு அப்புறம் பிருந்தாவனம், மதுரா, மதுரால தான் கண்ணன் பிறந்த இடம், அதுக்கப்புறம் திருப்பிரிதி, கண்டம் என்னும் கடிநகர், ஜோஷி மட்டு, இதுக்கெல்லாம் அவர் போனார். நைமிசாரண்யம் இந்த கஷேத்திரங்களுக்கெல்லாம் அவர் தரிசனம் பண்ணாராம். தரிசனம் பண்றப்ப கடைசியா அவர் எங்க வந்தார்னா பிருந்தாவனம்ங்கிற மதுராக்கு வந்தார். மதுரா இன்னைக்கு பிருந்தாவனம்ங்கிற வடமதுரை திவ்ய தேசத்துல இங்க ஆண்டாள் பாடினது போல திருப்பாவையில மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரொம்பாவாய் என்று இந்த திவ்ய தேசத்தை பாடின ஆண்டாளுடைய அந்த திருப்பதியில சில காலம் அந்த எம்பெருமானுடைய நியமனப்படி அங்க இருந்த அந்த தூய பெருநீர் யமுனை துறைவனுக்கு அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தாராம் யமுனை துறைவருக்கு. ஒரு நாள் அந்த ஊர் பெருமாள், அதாவது காட்டு மன்னார் குடியோட பெருமாள் வீரநாராயணன் உடனே மன்னார் வந்து அவரோட கனவுல எழுந்தருள, இங்க வாப்பா நம்ம ஊருக்கு திரும்பி வாப்பான்னு அவர் வந்து சொப்பனத்துல எழுந்தருள நாதமுனிகள் உடனே அந்த அந்த பெருமாள் கிட்ட இந்த மாதிரி வந்து அர்ச்சன முகமா விடப்பட்டு பகுமானங்களோட என்ன பண்ணாரா கிளம்பினாராம் திருப்பி காட்டு மன்னார் கோயிலுக்கு வீரநாராயணபுரத்துக்கு. அப்ப வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா அவர் அங்கிருந்து நேர திருவேங்கட மாமலைய தரிசனம் பண்ணாராம்.
திருவேங்கட மாமலையை தரிசனம் பண்ணிட்டு திருவேங்கடமுடையான தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நேர திருச்சிங்கவேழு குன்றம், திருச்சிங்கவேழு குன்றத்தை தரிசனம் பண்ணிட்டு அதன் வழியா திருக்கடிகை என்கிற சோழசிம்மபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு அதன் வழியா மத்த பா மத்த தொண்டை மண்டல திவ்ய திருப்பதிகள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு அதன் வழியா நேர திருக்கச்சி வந்து வரதராஜர் சன்னதியில சில காலம் தொழுது இருந்தாராம். வரதராஜரை தொழுதுட்டு நேர அங்கிருந்து என்ன பண்ணாருன்னா நேர அதன் வழியா அவர் இப்ப யோசிச்சு பாருங்க, திருக்கச்சியிலிருந்து இப்ப இப்ப வந்து இவர் வீரநாராயணபுரத்துக்கு வரணும். வீரநாராயணபுரங்கிறது எங்கன்னா கடலூர்ல இருக்கு, இன்னைக்கு சேத்தியா தோப்பு கிட்ட. அதுக்கு வரணும்னா கும்பகோணம் மார்க்கமா தான் வரணும். ஸோ கும்பகோணத்திலிருந்து பாலாற்றங்கரையை தாண்டி அங்கிருந்து நேரம் என்ன பண்ணாரு, அங்கிருந்து இது வழியா வரணும். அவர் கும்பகோணம் வரணும்னா தஞ்சாவூர் போய் தான் வரணும். திருத்தஞ்சை வழியா என்ன பண்ணாரா, நேரம் அங்கிருந்து பாலாற்றங்கரை அங்கிருந்து நேரம் வந்தவாசி வழியா போய் திருக்கச்சியிலிருந்து அங்கிருந்து நேர க பாலாற்றங்கரையை தாண்டி அங்கிருந்து காவேரி கரை கிட்ட போயிட்டு கும்பகோணத்துக்கு போயிட்டாராம். கும்பகோணத்துல இருக்க போயிட்டு ஆறாம் ஆழ்வாரை தொழுதாராம். அப்ப ஆறாம் ஆழ்வானை தொழுதுட்டு அப்ப வர வழியில யோசிச்சு பாருங்க, கும்பகோணத்துல இருந்து திருச்சி வழியா தான் வரணும். திருச்சி வழியா நேரம் வந்துட்டு என்ன பண்ணாரு, அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு ஸ்ரீரங்கநாதனை தொழுதாராம். திருவரங்க பெருமாளை தொழுதுட்டு நேரம் அப்படியே என்ன பண்ணாரா, ஏன்னா காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல தான் இந்த ஊரே இருக்கு வீரநாராயணபுரம்ன்றது. நேரம் என்ன பண்ணாரா, அப்படியே அரியலூர் வழியா வந்து இது அப்படியே கங்கை கொண்ட சோழபுரம் வழியா வந்து சிதம்பரம் வழியா வந்து அப்படியே நேரம் என்ன பண்ணார், இங்க காட்டுமன்னார் குடிக்கு வந்து சேர்ந்து விட்டார் நாதமுனிகள். அப்படியே ஸோ யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய கால்நடையா போயிருக்காருன்னு நம்ம ஆச்சாரியாலாம். பேருபகாரம் இது நமக்கு. ஸோ இவர் என்ன பண்ணாரா, நேரா வந்து இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாரா, மன்னாரை வந்து நன்னா சேவிச்சு திருப்பி மறுபடியும் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தாராம். ஒரு நாள் மேல் நாட்டில இருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவாலாம் வந்திருந்தாலாம். ஸ்ரீ வைஷ்ணவாலாம் மன்னாரை சேவிக்க வந்திருக்கும் போது இங்க நாங்க பிரபந்தம் விண்ணப்பிக்கலாமா நாதமுனிகளை கேட்க செய்யும்னு நாதமுனிகளும் விடை கொடுக்க உடனே அவர் ஆறாவமுதேங்கிற சொல்லக்கூடிய அஞ் திருவாய்மொழியில அஞ்சாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி ஆறாவமுதேங்கிற பாசுரம் திருக்குடந்தை பெருமாள் மேல நம்மாழ்வார் பாடின அழகிய பாசுரங்கள் இவை. பாடவே அதுல அந்த எட்டு பாசங்களும் மிக உருக்கமா கண்ணீர் மல்க பாடினாராம். நாதமுனிகளும் ரொம்ப அப்படியே அதை இசைந்து கேட்டுக்கொண்டிருந்தாராம் அனுபவத்துடன். அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கையில் கடைசியில இந்த பாசுரத்தை சொல்லும் போது, அதாவது முக்கியமானது இதுதான், நம்மளுக்கு நாலாயிரத்து பிரபந்தம் கிடைக்க காரணமா இருந்த பாசுரமே இதுதான். எதுனா கடைசியில நம்மாழ்வார் சொன்னது எதுனா, குருகூர் சடகோபன் சொன்ன வேல்குழல் வேல்குழலின் இசை ஓராயிரத்துள் இவை பத்தும் வல்லார் அப்படிங்கிற பாசுரம் வருது. நாதமுனிகள் சொன்ன பாசுரம், நம்மாழ்வார் அவர் உள்ள பாசுரம். ஓகே, இந்த ஓராயிரத்து பத்தும் வல்லார் அப்படின்னு இந்த பாசுரத்தை சொல்லி முடிக்கும் போது நாதமுனிகள் உடனே கேட்கிறாராம், இதுக்கு இதுக்குள்ள ஓர் ஆயிரத்துக்கு இவை பத்தும் வல்லார், மத்த ஆயிரம் பாசுரங்கள் எங்கன்னு இந்த வைஷ்ணவால கேட்கிறாளாம். உடனே எங்களுக்கு இந்த பத்தும் தான் தெரியும் அப்படின்னாலாம்.
சோ இந்த பத்தை தேடி இப்ப குருகூர் சடகோபன் சொன்னான்னு வருது இல்லை, இப்ப இந்த குருகூர் சடகோபன் சொன்னன்றதுனால நேரம் என்ன பண்ணாராம், மன்னாரோட நியமனத்தோட நேரம் அவர் என்ன பண்றாரு, ஆழ்வார் திருநகரிக்கு போறாராம் நாதமுனிகள். அப்படியே.
ரொம்ப விசேஷமான எபிசோட். மறுபடியும் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஆச்சாரியனை பற்றி தெரிஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அவருடைய திரு அவதாரம்ல ஆரம்பித்து அவர் எந்தெந்த திருக்கோவில்கெல்லாம் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தார், எப்படி இங்கே வந்து திருப்பியும் காட்டுமன்னார் கோவிலில் அந்த பிரபந்தத்தை கேட்குறார், பெருமாள் அவருக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணுறார், பிருந்தாவனத்தில் அவர் பண்ண கைங்கரியம், இது எல்லாமே நம்ம எல்லார் கண்ணெதிர்க்கையும் கொண்டு வந்துட்டார் வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள். நம்ம எல்லாராலையும் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. I am sure நீங்கள் எல்லாருமே இதை நன்னா கேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன். இன்னும் அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் எல்லாருமே காத்துட்டுருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியை மறுபடியும் நாளைக்கு கேட்கலாம். நாதமுனிகளுடைய சரித்திரத்துலேருந்து நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாலாயிர திவ்ய பிரபந்தம் நம்ம எல்லாருக்கும் எப்படி கிடைச்சது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் காத்துட்டுருக்கோம். இதை இவ்வளோ அழகாக வ வழங்கின் வர வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுக்கு Katha Viruksha சார்பா மீண்டும் மீண்டும் நன்றிகள், நமஸ்காரங்கள். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை சீரீஸோடைய அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.